ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi நான் உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். அம்மா உன்னிடத்தில் சொல்ல வந்த இந்த உண்மை என்னவென்று இன்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையையும் அது மாற்றும். அம்மா மீது உண்மையான அன்பு உனக்கு இருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று என் வாக்கினை நீ முழுமையாக கேள். உன்னுடைய வாழ்க்கையானது இந்த varahi வந்த பிறகு ஒருபோதும் அதற்கு முன்பு வேறு போலவும் இருந்தது. இது உண்மை. ஏனென்றால் varahi வருவதற்கு முன்னால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் மனக்குழப்பங்கள் அதிகமாக இருந்து பிரச்சனைகள் விடாவிடியாக உன்னை துரத்தி அடித்தது. ஆனால் அம்மா உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு இவையெல்லாம் பல மாற்றங்களை கொண்டு வந்தது உண்மைதானே. இப்போது நீ ஒரு விஷயத்தில் நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு காரியத்தில் நீ தவறாக யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அதில் இருக்கின்ற உண்மை உனக்கு இன்னமும் சரியாக புரியவில்லை. அந்த உண்மை உனக்கு புரிந்துவிட்டது என்றால் நீ இத்தனை வேதனை இதற்காக பட்டிருக்க மாட்டாய். இத்தனை கஷ்டங்களை இதற்காக நீ அனுபவித்திருக்க மாட்டாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்று இத்தனை நாளும் தெரியாமல் தான் நீயும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற. இனியாவது இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ ஆரம்பித்தாயானால் நிச்சயமாக எந்த ஒரு விஷயங்களையும் நீ பெரிதாக எடுத்துச் செல்ல மாட்டாய். எதுவுமே உனக்கு பெரிதான வேதனையாக தோன்றிவிடாது. நல்லதையும் கெட்டதையும் என் குழந்தை பிரித்தறிய இன்னமும் உனக்கு தெரியவில்லை. யார் மனதிற்குள் நல்ல எண்ணங்களோடு பேசுகிறார்கள், யார் மனதிற்குள் தீய எண்ணங்களை வைத்திருக்கிறார்கள் என்பது உனக்கு இதுவரையிலும் சரியாக பிடிபடவில்லை. ஆனால் இவையெல்லாம் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இவையெல்லாம் நிச்சயமாக ஒரு உண்மையை இது நாள் வரையிலும் உனக்கு கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். அப்படி அது கற்றுக் கொடுக்கின்ற விஷயம் என்னவாக இருந்திருக்க வேண்டும் தெரியுமா? உனக்கான நல்லதொரு தெளிவு. ஏனென்றால் தெளிவாக எந்த ஒரு விஷயத்தை நாம் செய்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை நீ என்றோ புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அம்மா சொல்வதை கவனமாக கேள். ஒருவர் உன்னோடு நன்றாக சிரித்து பேசுகின்றார்கள். உன்னிடத்திலிருந்து உன் வாழ்க்கையை பற்றிய அத்தனை விஷயங்களையும் தெரிந்து கொள்கிறார்கள். நீயும் அவர்கள் சிரித்து பேசியதும் சற்று ஆதரவாக உன்னிடத்தில் பேசியதும் எல்லா விஷயங்களையும் அவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொள்கின்றாய். ஆனால் இப்படி நீ பகிர்ந்து கொள்வதன் பின் விளைவாக அவர்களிடம் இருந்து உனக்கு கிடைப்பது என்ன தெரியுமா? தேவையில்லாத விஷயங்களை உனக்குள் கொடுத்தது மட்டுமல்லாமல் எப்பொழுதும் மற்றவர்களை பற்றி உன்னிடத்தில் குறை சொல்கின்ற அவர்கள் உன்னை பற்றியும் அவர்களிடத்தில் குறை சொல்லியிருக்கிறார்கள் என்று நீ நம்பாமல் போய்விட்டாய் அல்லவா?
உன்னிடத்தில் ஒருவர் என்ன செய்கிறாரோ அதைத்தானே மற்றவர்களிடத்திலும் செய்வார்கள். இது ஏன் உனக்கு புரியாமல் போனது என்பதனை முதலில் நீ உணரத் தொடங்கு. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது இது போன்ற போலிகளைத்தான். இந்த போலியான மனிதர்களை உடன் வைத்து கொண்டிருந்தால் தான் அருகில் இருப்பவர்களிடம் உனக்கும் கெட்ட பெயர் ஏற்பட்டது என்பதனை மறந்து விடாதே. நீ சரியாக கவனித்து உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து இது உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இவர்கள் எல்லாம் எதற்காக இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வருகிறார்கள் என்று நீ என்றும் அறிந்திருப்பாய். ஆனால் இவர்களை எல்லாம் ஒதுக்கி வைத்து என்றோ உன் சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்திருப்பாய். இன்னமுமே உனக்கு இது புரியவில்லை. சிரிக்கிறவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்றால் நீ நிச்சயமாக வாழ்க்கையில் உன்னை பார்த்து மற்றவர்கள் ஏளனமாக சிரிக்கின்ற நிலைக்கு தள்ளப்படுவாய். உண்மையானவர்கள் அப்படி என்றால் யார் என்றால் யாராக இருக்க முடியும் என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உண்மையானவர்கள் எப்பொழுதும் உன்னிடத்தில் வந்து உன்னுடைய கஷ்டங்களை பற்றியோ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றியும் தோண்டி துருவி ஒரு நாளும் கேட்க மாட்டார்கள். நீ கவலையாக இருக்கின்றாயா? அப்படியானால் உனக்கு ஆறுதலை தருவார்கள். இந்த கவலைக்கு என்ன காரணம் என்று கூட ஒரு நாளும் அவர்கள் கேட்பது கிடையாது. அதே நேரத்தில் என் குழந்தையே, நீ எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் சட்டென்று உனக்காக ஓடி வந்து நிற்பார்கள். அதே நேரத்தில் உன்னிடத்திலிருந்து எந்த ஒரு உதவியும் மீண்டும் இவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள். நான் உனக்கு அதை செய்தேன், நீ எனக்கு இதை செய்வாயா என்று ஒரு பொழுதும் கேட்க மாட்டார்கள். செய்து கொடுத்த விஷயத்தை ஒரு நாளும் சொல்லி காட்ட மாட்டார்கள். அப்படி நீ இது போன்ற உண்மையையும் பொய்யையும் பிரித்து அறிய செய்திருக்க தெரிந்திருக்க வேண்டும். இத்தனை நாளும் நீ உன் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் எப்படி மற்றவர்களுக்கு தெரிந்தது என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவையெல்லாம் இப்படித்தான் தெரிந்தது என்று உன் varahi சொல்கின்றேன். அதாவது நீ இது போன்று உன்னிடத்தில் ஒருவர் நன்றாக பேசியவுடன் அவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்கின்றாய் அல்லவா? எல்லா விஷயங்களை அவர்களிடத்தில் வெளிப்படையாக நீ சொல்லி விடுகின்றாய் அல்லவா? அப்படி சொல்லும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை, நீ என்னவெல்லாம் ரகசியம் என்று நினைத்து நீ மற்றவரிடத்தில் சொன்னாயோ, அப்படியானால் உன்னுடைய ரகசியத்தை உன்னாலே காக்க முடியாத பொழுது இன்னொருவர் அதை காப்பார் என்று எப்படி நம்ப முடியும்? அதனால் இனிமேலாவது எந்த ஒரு ரகசியத்தையும் அல்லது உன் மனதில் இருக்கின்ற எந்த ஒரு கஷ்டங்களையும் கவலைகளையும் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள என் குழந்தை, இங்கு நல்லவர்கள் மிகவும் குறைவு, கெட்டவர்கள் மிகவும் அதிகம். அதனால் யாரிடத்தில் எந்த விஷயத்திற்காக எப்படி பழக வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்பதை பற்றி புரிந்து கொண்டு நீ பேசுவாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்ற ஒன்று ஒரு நாள் உன்னிடத்தில் வந்து கிடைக்கும். அப்பொழுதுதான் உனக்கு உண்மையாகவே இந்த வாழ்க்கையில் நாம் எதையெல்லாம் கடந்து வந்தோம் என்பது புரியும்.
எப்பொழுதாவது இந்த விஷயத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க பழகிக்கொள். இனியும் இது போன்ற விஷயங்களுக்குள் சிக்கிக் கொள்ளாமல் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள பழகு. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பிவிடாமல், யார் என்ன விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் செய்தாலும் அது உண்மை என்று நீ முழுமையாக நினைத்திராமல் என்ன நடந்தாலும் சரி, அது நம்முடைய வாழ்க்கையின் வெற்றியை நமக்கு கொடுக்கும் என்பதனை புரிந்து இந்த போலியான மனிதர்களை வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைத்து நல்ல மனிதர்களை எப்பொழுதுமே அருகில் வைத்துக்கொள். உனக்கே இதற்கான வித்தியாசம் என்னவென்று நிச்சயமாக தெரிய வரும். நீ ரகசியம் என்று நினைத்து உன் மனதிற்குள் வைக்கின்ற விஷயங்களை எது வெளியில் சொல்லாது. என் குழந்தையே, அம்மாவிடத்திலிருந்து ஒரு விஷயம் நிச்சயமாக இருக்கின்றது. அது என்னவென்றால், என்னிடத்தில் உண்மையாக இருக்கின்ற குழந்தைகள் எப்பொழுதுமே மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காத குழந்தைகள் ஒரு நாளும் என் முன்னால் வந்து நின்று கவலையோடு இருப்பதாக இடத்தில் தெரிவிக்க மாட்டார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? இந்த varahi முன் நின்று, அம்மா நீ இருக்கும் பொழுது எனக்கென்ன கவலை, அவரவர்கள் ஆடுகின்ற ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கட்டும், அவர்களுக்கு இந்த பிறவியில் இதுதான் என்று கொடுத்திருக்கும் பொழுது யாரால் அதை மாற்ற முடியும்? அதை செய்து அவர்கள் என்ன பலனை பெற வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்ளட்டும். நீ இருக்கும் பொழுது எனக்கு எதை பற்றியும் கவலை இல்லை என்று சொல்லி என் குழந்தை மனமகிழ்ச்சி அடைவாய். இந்த ஒரு முகத்தை காணத்தான் varahi எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்றாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தைரியமான இந்த முகத்தை நான் காண எப்பொழுதும் ஆசைப்படுகின்றேன். அதனால் எப்பொழுதுமே நீ இப்படியே இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்றுமே உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.